தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் திமுகவை தேர்வு செய்யாததற்கு காரணம் செந்தில் பாலாஜியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக அரசியலில் முக்கிய எதிரொலியை ஏற்படுத்தும் வகையில் அதிமுகவின் மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர் மற்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் முதல் கட்சியில் பணியாற்றி வந்த செங்கோட்டையன் இன்று அதிகாரப்பூர்வமாக நடிகர் விஜய் தலைமையிலான தவெக கட்சியில் இணைந்துள்ளார். கடந்த சில வாரங்களாகவே அவரின் அரசியல் முடிவை சுற்றி பல்வேறு ஊகங்கள் நிலவி வந்த நிலையில் இன்று அதை செங்கோட்டையன் தாமே உறுதி செய்துள்ளார். ஜெயலலிதா மறைவுக்குப் பிறகு அதிமுகவில் பல குழப்பங்களும் பிரிவினைகளும் ஏற்பட்டன. ஆரம்பத்தில் அமைதியாக இருந்த செங்கோட்டையன் கடந்த ஓராண்டு காலமாக எடப்பாடி பழனிசாமியின் வழிகாட்டுதலை திறந்த வெளியில் ஏற்க மறுத்து வந்தார். இதனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. முடிவில் அண்மையில் எடப்பாடி பழனிசாமி அவரை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கினார். இந்த நீக்கம் செங்கோட்டையனுக்கு எதிர்பாராத அதிர்ச்சியை விளைவித்ததுடன் அவர் புதிய அரசியல் தளத்தை தேடத் தொடங்கியதாக கூறப்பட்டது. நீக்கத்துக்கு சில நாட்களிலேயே இன்று காலை செங்கோட்டையன் விஜய் முன்னிலையில் தவெக கட்சியில் இணைந்தார். இதன் மூலம் கொங்கு மண்டலத்தில் தவெக கட்சிக்கு கிடைக்கும் பலம் பெரிதும் அதிகரிக்கும் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதையடுத்து அவர் மெரினா கடற்கரை அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா நினைவிடங்களில் சென்று மரியாதை செலுத்தினார். இது அவரது புதிய அரசியல் பயணத்தின் அடையாளச் செயலாக பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் திமுகவில் இணைய வாய்ப்பிருப்பதாக கடந்த வாரம் வதந்திகள் பரவின. ஆனால் அவர் திமுகவை தவிர்த்து விஜயின் தவேகவையே தேர்வு செய்ததற்கு முக்கிய காரணம் முன்னாள் அமைச்சர் senthilbalaji என கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் பலம் பெற்ற தலைவர்கள் செங்கோட்டையன், senthilbalaji. இதில் தற்போது senthilbalaji திமுகவில் மிக முக்கியமான பொறுப்புகளை ஏற்று செயல்பட்டு வருகிறார். இதனால் செங்கோட்டையன் திமுகவில் சேர்ந்தால் தனக்கான அங்கீகாரம் குறையும், கொங்கு மண்டலத்தில் தனது ஆதிக்கம் பாதிக்கப்படும் என்ற எண்ணம் அவரிடம் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயின் தவெக கட்சி தற்போது தமிழகத்தில் வேகமாக விரிவடைந்து வரும் நிலையில் கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனின் இணைப்பு ஒரு எண்ணிக்கை மட்டுமல்ல, தாக்கம் கொண்ட அரசியல் பலமாக பார்க்கப்படுகிறது. அவர் மீது உள்ள நம்பிக்கை மற்றும் அவரின் நீண்டகால அடிப்படை வாக்காளர் வட்டம் தவெக கட்சிக்கு வலுவூட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் நடந்த உள்மோதலும் திமுகவில் உள்ள செந்தில் பாலாஜியின் பலமும் கொங்கு மண்டல அரசியலில் தன் இருப்பை உறுதி செய்ய வேண்டிய தேவைதான் செங்கோட்டையனை தவெக கட்சியில் சேர்த்ததாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. இப்போது செங்கோட்டையன் விஜய் கூட்டணி எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு செயற்படும் என்பது தமிழக அரசியலில் கவனிக்கும் முக்கிய அம்சமாக மாறியுள்ளது. மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.